Friends, welcome to Rakshitha Collection. So இன்றைக்கான வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி மார்னிங்லேருந்து வீடியோவே போடலை, இப்போ தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ஈவினிங் 7 o'clock, 7 இல்லை 8க்கு தான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ நாளையிலேருந்து ரெகுலராக மார்னிங் 12 ஓ கிளாக் அந்த டைமில் போட்டுருவேன். ஓகேவா? இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷார்ட் செயின். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பர்பிள் கலர் டாலர் இருக்கிற மாதிரி இருக்குது. இதோட ரேட்டு 399 rupees plus shipping. இது மட்டும் ஷார்ட்ஸில் நான் ஆல்ரெடி இன்ஸ்டாகிராமில் போட்டுட்டேன், செக் பண்ணி பாருங்கள். 18 இன்ச்சஸ் செயின், பட்டை செயின், மூணு பட்டை செயின் இருக்குல்ல, அதில் வந்து 18 இன்ச்சஸ் செயினுக்கு இந்த மாதிரி ஒரு டாலர் நான் போட்டிருக்கேன். டபுள்யூ கொக்கி கொடுத்துருக்கேன். ஓகேவா? 399 rupees plus shipping, 18 இன்ச்சஸில் வருது. ஸோ நெக்ஸ்ட் இந்த டாலர் செயின், இது 24 இன்ச்சஸ்ஸு. 24 இன்ச்சஸில் மூணு லைனில் இருக்க அந்த செயின் கொடுத்துருக்கேன். டாலர் வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குது. ரெகுலராக நிறைய டிசைனில் இந்த டாலரில் பார்த்துருப்போம். இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குது. 499 rupees plus shipping cost இதோட ரேட். ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட லென்த் வந்து 24 இன்ச்சஸ். நிறைய பேர் இந்த செயினில் சொல்கிற கம்ப்ளைண்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மடங்கி மடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செயினோட நேச்சரே இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு கையால் இப்படி ஒரு சைடில் வச்சுட்டு இப்படி பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து இது இலகிரும். இப்போ கொலுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டெம்பராக இருக்கும். நம்ம ஒரு அஞ்சாறு நாள் நம்ம யூஸ் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக இலகிரும் பார்த்தீங்களா? சேம் அதே பேட்டர்ன் தான் இந்த செயின். இந்த செயினோட நேச்சரே இப்படி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காக அந்த மடங்கல் மடங்களாக இருக்குன்னு சொல்கிறீங்களா, ஒரு சில பேர் இந்த இடத்துல இப்படி இருக்குது அப்படிலாம் சொல்லுவீங்க, அதெல்லாம் போயிடும். அப்படி இல்லைனா நீங்கள் இப்படி கையாலே பண்ணி விடலாம். ஓகேவா? ஸோ அது நிறைய பேருக்கு தெரியல, அது டேமேஜ்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான டாலர் செயின். இதில் வந்து கலர் இருக்குது. இது ரெட் இருக்குது, அது மாதிரி ஒயிட் கலர் இருக்குது, இது அதே மாதிரி க்ரீன் கலர் இருக்குது. ஸோ எனி கலர் எது அவைலபிள் இருக்கோ அதுதான் உங்களுக்கு வரும். பட் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதுக்குமே இந்த பட்டை செயின் தான் கொடுத்துருக்கேன். இதுதான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதே மாதிரி இந்த டாலருக்கு மேட்சிங்காக இருக்கும். இந்த டாலர் வந்து ஃபார்மிங் டாலர், இதுக்கு அப்படியே மேட்சிங் ஆகிடும் உங்களுக்கு. 599 rupees plus shipping வரும். டாலர் வந்து ஃபார்மிங்கில் வரதுனால ரேட் வந்து 599 ருபீஸ் வரும், ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ 24 இன்ச்சஸ் 8 புடி செயின் இதில் போட்டிருக்கேன். ஸோ டபுள்யூ கொக்கி நல்லா இருக்குங்கிறதுனால டபுள்யூ கொக்கி கொடுத்துருக்கேன். ஓகேவா? ரேட் வந்து 599 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பீகாக் டிசைனில் ஒரு சூப்பரான ஃபார்மிங் டாலர் செயின், சிங்கிள் ஹூக்கில் வருது இது. ஓகேவா? ஸோ சிங்கிள் ஹூக்லேயே உங்களுக்கு பீகாக் டாலரும் வருது. செயின் வந்து 24 இன்ச்சஸ் செயின் கொடு. ஸோ இதோட ரேட் வந்து உங்களுக்கு 699 rupees plus shipping cost வரும். ஓகேவா? 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். செயினும் ஃபார்மிங், இந்த டாலரும் ஃபார்மிங்கில் வருது. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 699 rupees plus shipping cost வரும். ஸோ ஒரு சூப்பரான செயின் இது. 24 இன்ச்சஸில் வருது. ரெடி ஸ்டாக்கில் இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். சேம் அதே நம்பர் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஸ்டட் ஐம்பொன் ஜிமிக்கி ruby white combination, 499 rupees plus shipping. இதுவுமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஸ்டாக் வந்திருக்கு. 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்.
499 rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மளோட லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்டான செட்ஸ் எல்லாமே போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? ஸோ இதோட ரேட் 499 ரூபாய் plus shipping cost. Back side பார்த்தீங்கன்னா திருகாணி பேட்டர்னில் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜே டைப்பில் ஒரு சூப்பரான ஸ்டட்டு, 260 ரூபா plus shipping cost. Micro plate ரொம்ப சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு ஜிமிக்கி மாதிரி அப்படியே இருக்கும். 260 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் இப்போ அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 260 rupees plus shipping. So next இந்த டாலர் செயின் 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஐம்பொன் dollar chain, daily use dollar chain நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் வீடியோவே இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் பண்ணியிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். இதோட ரேட் வந்து 699 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 24 இன்ச்சஸ் செயின் கொடுத்துருப்பேன். எட்டு புடி chain, 699 rupees plus shipping cost. இதுவுமே பார்த்தீங்கன்னா 699 rupees plus shipping cost வரும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டாலர் செயின் இது எல்லாமே ஓரளவு பெரிய டாலர் தான். இந்த சைஸ் தான் வந்து டெய்லி யூஸ்க்கு சூட்டாக இருக்கும். ஸோ டெய்லி யூஸ்க்கு சூட் ஆகிற மாதிரியான சைஸ் இது. 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் இது. ஐம்பொன் டாலர் செயின் நிறைய பேர் வாங்குவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஐம்பொன் டாலர் செயின் இது. சேம் அதே இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் இருக்குது. இந்த மாதிரி ரூபி ஒயிட்டு, ரூபி ஒயிட்டில் இந்த டிசைன், அப்புறம் மல்டி கலர். இதுவுமே 699 rupees plus shipping cost தான். இந்த ஒரு டாலரில் மூணு கலர் காம்பினேஷன் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு மூணையுமே காட்டியிருக்கேன். ஒரு டாலர் செயினோட ரேட்டு தான் 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. 699 rupees plus shipping. Back side semi closed தான் வரும், ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க அப்படி ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நல்ல பார்வையாக இருக்க மாதிரியான ஒரு டாலர் செயின் இது. இதுவுமே 699 rupees plus shipping cost வரும். ஸோ இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 699 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே 799 அந்த மாதிரி ரேட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில் வந்திருக்கு இந்த ஐம்பது டாலர் செயின் எல்லாமே. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? 699 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஷிப்பிங் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. தமிழ்நாடு 60, other state 100. So next பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிட்ஸ் ஜிமிக்கி மாதிரி 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஏடி ஸ்டோனில் ஒரு சூப்பரான 3 பீஸ் ஸ்டோன் மாதிரி வச்சுருப்பாங்க. குட்டியாக ஒரு ஜிமிக்கி. கிட்ஸுக்கு இப்போ ஸ்கூல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதிரி போட்டு விட்டீங்க அப்படின்னா தொலைஞ்சு போனாலும் பிரச்சனை இல்லை, தொலையாது அவ்வளோ சீக்கிரத்தில், கலரும் அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு போகாது, ஓகேவா? இன்கேஸ் மிஸ் ஆனாலும் ப்ராப்ளம் வராது. ஏன்னா இதோட ரேட்டு 150 ருபீஸ் தான். அதுக்கேற்ற லைஃப் வரும் உங்களுக்கு, ஓகே? பார்க்கவுமே உங்களுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். கிட்ஸ் இயரிங் தான் இது, ஓகேவா? நெக்ஸ்ட் நியூ மாடல் ஜிமிக்கி டீடாச்சபிள் டைப்பில் வந்திருக்கு. 399 rupees plus shipping cost இதோட ரேட், ஓகேவா? ஸோ 399 rupees plus shipping. நிறைய ஐம்பொன் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. வீடியோ நான் ஸ்டாப்பாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு என்ன கலெக்ஷன் நம்ம போட்டிருக்கோங்கிறது தெரியும். அதை பார்த்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? 399 rupees plus shipping. கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவாங்க, வெயிட் பண்ணுங்கள். என்கிட்ட ஆர்டர் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் கரெக்டாக கேட்குற கேள்விக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். ஸோ வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரிப்ளை வரும், ஓகேவா? ஏன்னா நிறைய மெசேஜ் இருக்கனால உங்களுக்கு ரிப்ளை எப்போவுமே லேட் ஆகும். பட் ஆனால் ப்ராப்பராக ரிப்ளை பண்ணிடுவாங்க. ஜஸ்ட் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணால் ஒரு க்ரீட்டிங் மெசேஜ் வரும். அந்த க்ரீட்டிங் மெசேஜை ரீட் பண்ணி பாருங்கள். அப்போ என்ன நாங்கள் சொல்லியிருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும், ஓகேவா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி முகப்பு செயின், 350 rupees plus shipping இதோட ரேட்டு. 24 இன்ச்சஸ். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக டெய்லி யூஸ்க்கு வேணும், ரொம்ப சன்னமாக வேணும் அப்படின்னா இதை ப்ரிஃபர் பண்ணலாம். 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு.
ரொம்பவே சூப்பராக இருக்கும். பேக் சைடுமே ஃபுல்லி க்ளோஸ்டில் வருது, ஓகேவா? 350 rupees plus shipping. Chain பார்த்தீங்கன்னா லிங்க் செயினில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. மைக்ரோ பிளேட்டட் செயின் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 350 plus shipping cost. So next வந்து இந்த மாதிரி ரிங்கு. இது பார்த்தீங்கன்னா ரிங்கு தான். மேபி உங்களுக்கு வந்து இது டோ ரிங்காக வேணுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், மெட்டியாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் வந்து 150 ருபீஸ் வரும், ஓகேவா? 150 ரூபா வரும். ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் இருக்கும். எல்லா சைடுமே இருக்குது பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே ஸ்டோன் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளாக உங்களுக்கு ரிங் மாதிரி நீங்கள் போட்டுட்டாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து ரேண்டம் சைஸாக தான் வரும். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஸோ இதெல்லாமே ஆல்ரெடி ரீல்ஸில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். 150 rupees plus shipping cost. Ring கலெக்ஷன்ஸில் stone வச்சது ஃபுல் ஒயிட் மட்டும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் வந்து ரெண்டு டிசைன் இருக்குது. சிங்கிள் லைனில் தான் வரும். ரெண்டு டிசைன் இருக்கும், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஹார்ட்லேயே கொஞ்சம் பெரிய டிசைன் கூட இருக்கும். ஸோ மூணு டிசைன் இருக்குது. ஸோ பிளைன் டிசைன் இது. ஹார்ட்டில் வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டோன் வச்சுது, அதே ஹார்ட்டில் குட்டியாக ஒரு ஸ்டோன் வச்சுது. ஸோ இந்த மாதிரி மூணு டிசைன் இருக்குது. இது வந்து 130 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட்டோட ரேட்டு, ஒரு ரிங்கோட ரேட்டு. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு மட்டும் சைஸ் வந்து உங்களுக்கு ரேண்டம் சைஸாக தான் வரும். மேக்ஸிமம் இது எல்லாமே கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. ஸோ பெரிய ஃபிங்கராக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இது ஃபிட் ஆகும். இப்போ என் கை பார்த்தீங்கன்னா 2.8 பேங்கிள் சைஸ். எனக்கு இது கரெக்டாக இருக்குது. ஸோ மேக்ஸிமம் 2.8 இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 130 rupees plus shipping. So next பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு ரிங்கோட ரேட்டு. இது வந்து நீங்கள் மெட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வந்து உங்களுக்கு ரிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்டபிள் டைப்பு. ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ ரெண்டு வாங்கினீங்கன்னா மெட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம், சிங்கிள் வாங்கினீங்கன்னா ரிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட்டு. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 150 rupees plus shipping cost. ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இதுவுமே 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்னா டபுள் லேயரில் வருது, ஓகேவா? சேம் பேட்டர்ன் இதுக்கு முன்னாடி வாங்கினதுலேயே டபுள் லேயரில் வருது. இதுக்குமே சைஸ் வந்து 2.8னா கரெக்டாக இருக்கும். So 150 rupees plus shipping cost இதோட ரேட். ரேண்டம் சைஸ் தான் வரும். வேணுங்கிறவங்க சூஸ் பண்ணிக்கோங்க. 150 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். வியர் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. So 2 layer 150 rupees plus shipping cost. So ஃபைனலாக ஒரு கிட்ஸ் ஸ்டட்டு 160 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. கிட்ஸுக்கு ஸ்கூலுக்கு போடணுன்றவங்க இதை ப்ரிஃபர் பண்ணலாம். ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஸ்கூல் ஸ்டார்ட் ஆக போகுது, நீங்கள் வந்து அந்த மாதிரி இயரிங்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு வரும். ஐம்பொன் ஸ்டட்டு. ஸோ ரொம்ப நாளைக்கு வரும். 160 ரூபா plus shipping cost. Daily use பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டு இதில் போட்டிருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் தான் நான் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் புக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? So thank you, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much friends.